வணக்கம் நேயர்களே. நம்மள பல பேருக்கு வெளிநாட்டுல போய் படிக்கணும், அதுவும் மருத்துவம் மாதிரி பெரிய படிப்பை படிக்கணும்னா அதுக்கான பல சந்தேகங்கள் இருக்கும், பல விதமான கேள்விகள் இருக்கும். எங்க போய் படிக்கிறது, யாருக்கிட்ட கேட்கறது, நம்பிக்கையானவங்களை நம்பி தான் நம்ம போறோமா, இந்த மாதிரி பல சந்தேகங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக லிம்ரா ஓவர்சீஸ் எஜுகேஷனோட ஒன் ஆஃப் the directors நம்மளோட ராணி சுவாமி அவர்கள் கூட இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம். ஸோ உங்களை மீட் பண்ணதுல ரொம்ப ஹாப்பி எனக்கு. ஏன்னா வந்து நிறைய மாணவர்களோட கனவுகளை நிறைவேற்றிட்டு இருக்கீங்க, மருத்துவர்கள் ஆக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த லிம்ரா பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், பட் உங்ககிட்ட கேட்டால் தான் கரெக்டாக இருக்கும். லிம்ரா யாரால தொடங்கப்பட்டது, லிம்ராவோட மோட்டிவ் என்ன, லிம்ரால என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம?
ஆக்சுவலி லிம்ரா ஸ்டார்ட் ஆனது வந்து மிஸ்டர் கனி, அவர் தான் ப்ரொப்ரைட்டர் அண்ட் டைரக்டர். ஸோ அவர் வந்து 2002ல் லண்டன்லேருந்து படித்து வந்தப்போ அவர் தான் ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனுக்காக லிம்ரா ஸ்டார்ட் பண்ணார். அந்த சமயத்தில் வந்து நாங்கள் ஃபார் MBA and MSc வந்து ஸ்டூடெண்ட்ஸை லண்டனுக்கு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனுக்கு அனுப்பிட்டு இருந்தோம். 2010ல் வந்து எங்களுக்கு ஒரு மேஜர் செட்பேக் என்னென்னா, யூகேல கவர்மெண்ட் மாறினோன்னே அவங்க வந்து மெயின் காரணம் இதில் பவரில் வரத்துக்குன்னா, they said that they will get locals more jobs, job vacancies இன்னும் அவங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாங்க. ஸோ நம்ம இமிக்ரண்ட் பாப்புலேஷனோட வீசாஸ் எல்லாமே ஸ்ட்ராண்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ அது ஒரு மேஜர் செட்பேக் நமக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன நெக்ஸ்ட்டு பண்ணலாம் சொல்லிட்டு யோசிக்கிறத எங்களுக்கு வந்து இந்த ப்ரப்போசல் வந்தது, மெடிக்கல் எஜுகேஷன். ஆனால் மெடிக்கல் எஜுகேஷன்னா எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, அதை எப்படி நம்ம கொண்டு போகிறது, சரி ட்ரை பண்ணுவோமே சொல்லிட்டு தான் நம்ம வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ 2011ல் வந்து எங்களோட ஃபஸ்ட்டு பேட்ச் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் போனாங்க.
ஆஹா.
ஸோ அந்த சமயத்தில் we didn't have any references, எதுவுமே இல்லைனாலும் எங்களை வந்து நம்பி ஒரு 11 ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க. அதுலேருந்து வளர்ச்சி தொடர்ந்து வந்துட்டுருக்கு.
ஓகே, ஸோ அந்த சக்சஸ் ஜேர்னி அங்கிருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ரைட், ஆமாம் ஆமாம், S.
Very nice ma'am. Ma'am, நீங்க சொன்னீங்க இப்போ வந்து நாங்க மெடிக்கல் சார்ந்த படிப்புக்கு தான் நாங்க அனுப்புறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எந்தெந்த நாட்டுக்கு நம்ம மாணவர்களை அனுப்புறீங்க?
ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது பிலிப்பீன்ஸ்.
ஓகே.
ஃபிலிப்பீன்ஸில் ரெண்டு காலேஜ் இருக்கு, அங்கே தான் அனுப்பிட்டு இருந்தோம். இப்போ லாஸ்ட் இயர்லேருந்து நியூ ஒரு கண்ட்ரி வந்திருக்கு, அது வந்து பேர் வந்து திமுர் லெஸ்டே. இப்போ Timor Leste is the youngest country in the world சொல்லலாம். ஏன்னா 2002ல் தான் அதுக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் கிடச்சது ஃப்ரம் இந்தோனேஷியா.
ஆஹா. வாவ். ஓ, இந்தோனேஷியால இருந்து ஒரு கண்ட்ரி தனியா வந்திருக்காங்க.
இந்தோனேஷியா, ஆமாம், அதான் நம்ம திமுர் லெஸ்டே சொல்கிறோம், East Timor Leste means east in Portuguese. போன வருஷம் வந்து மிஸ்டர் கனி அங்கே ட்ராவல் பண்ணார். ஏன்னா நம்ம பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அங்கே போயிருந்தாங்க. ஸோ நம்ம கண்ட்ரியில் வந்து பிரசிடெண்ட்டை பார்க்கறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்காது அவ்வளோ சீக்கிரமா.
வாய்ப்பு கிடைக்காது.
பட் அங்கெல்லாம் அதுக்கு சின்ன கண்ட்ரி, ஸோ அதுவும் இந்தியன்ஸ் நம்ம வந்து அங்கே போனாக்கா நமக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கும்.
கொஞ்சம் Access easy.
ஆமாம், ஆக்சஸ் is easy. So அங்கே போய் அவங்கள மீட் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தப்போ லைக் இந்தியா அண்ட் திமோர் லெஸ்டியோட ties are also, bilateral ties are also very friendly.
Aha.
So India வந்து அவங்களுக்கு நிறைய சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. ஸோ அங்கே உள்ள the high officials wanted us to run the English program, மெடிசனோட இங்கிலீஷ் ப்ரோக்ராம்.
ஆஹாஹா.
அவங்க யூனிவர்சிட்டி வந்து 2021ல் உருவானது.
ஆஹா.
பட் அவங்க லாங்குவேஜில் தான், அவங்க லோக்கல் லாங்குவேஜ் வந்து தேத்துன்னு சொல்கிறாங்க.
ம்.
It's a dialect of Portuguese.
Okay.
So அதில் தான் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து அங்கே இங்கிலீஷ் ப்ரோக்ராம் நம்ம சொல்லி கொடுக்குறோம். அதுவும் நம்ம இந்தியன் கரிக்குலமில், Indian curriculum, AIIMS curriculum, All India Institute of Medical சயின்சஸோட curriculum.
Wow.
So total duration is only 4.5 years plus 1 year of internship.
Plus 1 year internship. Nice ma'am.
Yes,
So actually வந்து ஒரு புது கண்ட்ரிக்கு போய் புதுசாக வந்து நம்ம வந்து படிக்க போகிறோம், லாங்குவேஜ் தெரியாத ஊருன்ற கவலை வேணாம். ஏன்னா அங்கே இங்கிலீஷ் மீடியம் தான் நம்ம போகிறோம்.
ஆமாம், இங்கிலீஷ் மீடியம் தான். அப்புறம் நானும் போன மாதம் லைக் ஏப்ரலில் நானும் ட்ராவல் பண்ணினேன்.
ஆஹா.
ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் 5 ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம் போன வருஷம். ஸோ அவங்கள கொஞ்சம் பார்த்துட்டு வரலாமே, எப்படி இருக்காங்க, அட்ஜஸ்ட் பண்ண முடிஞ்சுதா, சாப்பாடெல்லாம் எப்படி இருக்குது சொல்லி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு நானும் ட்ராவல் பண்ணேன். பார்த்தோன்னே children are very happy.
So literally வந்து ஒரு பேரண்ட் மாதிரி இல்லை, லிட்ரலி ஒரு கார்டியனாவே நீங்கள் வந்து அவங்க கூடவே அந்த லைஃப் லாங் ட்ராவல் பண்ணுறீங்க அவங்க படிச்சு முடிக்கிற வரைக்கும், இல்லையா ma'am?
So children are very happy. And ஊர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே டிஃப்ரென்ஸ் இல்லை. இந்தியா அண்ட் திமூரில் வந்து எனக்கு ஈவன் அங்கே உள்ள பீப்புள் மனுஷனை பார்த்தாலும் நம்ம மாதிரியே இருக்காங்க almost
okay. Actually Indonesians நம்மள ஒரே மாதிரி தான் இருக்கும்னு சொல்லுவாங்க.
very very similar, very similar. Colour also similar, features also almost similar. So எதுவுமே டிஃப்ரென்ஸ் இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த கண்ட்ரியை.
ஆஹா.
நல்ல அண்ட் ஸ்டடீஸ்க்கு வந்து என்வாயன்மெண்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது.
Super ma'am. Ma'am, நம்மளோட லிம்ரா மூலியமா வெளிநாட்டுக்கு போய் படிச்ச மாணவர்கள் திரும்பவும் இந்தியாவுக்கு வந்துட்டு மெடிசன் ப்ராக்டிஸ் பண்ண முடியுமா?
இப்போ அட்மிஷன் எடுக்கிறதையே நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸை நீட் குவாலிஃபைட் ஸ்டூடெண்ட்ஸை தான் எடுக்கிறோம்.
ம்.
ஏன்னா திரும்ப வந்து அங்கே மெடிக்கல் எஜுகேஷன் முடிச்சுட்டு வரத்த அப்போ தான் இங்கே உள்ள ரெஜிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் அவங்களால எழுத முடியும்.
புரியுது.
In case there are people who take without NEET also.
ம்.
NEET எழுதாம போனாக்கா திரும்ப வந்து இங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, எஃப்எம்ஜி எழுத விட மாட்டாங்க. ஸோ அதனால definitely student has to be qualified.
ஓ,
Even cut off marks வந்தாலே போதும். ஸோ ஆனால் பாஸ் ஆயிருக்கணும்.
ஓகே.
ஸோ
கட் ஆஃப் இல்லைனாலும் பாஸ் ஆயிருந்தா ஓகே.
பாஸ் ஆயிருக்கணும். அதுதான் cut off is the minimum cut off.
Aha.
Minimum cut ஆஃப்க்கு ஒரு மார்க் மேலே இருந்தால் போதும். So and for overseas education, the NEET score is valid for 3 years.
Okay ma'am.
So we can take students who, like this year, இன்னைக்கு இந்த வருஷம் அட்மிஷன் எடுக்கிறோம்னா 2024ல் குவாலிஃபை ஆனாலும் நாங்கள் வந்து அட்மிஷன் எடுக்க முடியும்.
Oh, okay.
ஏன்னா வேலிடிட்டி இருக்குது.
Thank you ma'am. உண்மையிலே வந்து ஒரு ஓவர்சீஸ் எஜுகேஷன் இன்ஸ்டியூட்ல இருக்கிற ஒரு டைரக்டர் மாதிரி இல்லாம ஒரு பேரண்டாவே மாறி ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸையும் நீங்க வந்து கவனமா பாத்துக்கிறது நீங்க பேசும்போதே எங்களுக்கு தெரியுது. அண்ட் நிறைய சக்சஸ்ஃபுல்லான டாக்டர்ஸை உருவாக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஜேர்னி மென்மேலும் தொடர வாழ்த்துக்கள். ஸோ வியூவர்ஸ், கண்டிப்பாக இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா வந்து அப்ராட்ல போய் மெடிசன் படிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும், நம்ம என்ன படிக்க போகிறோம், எந்தெந்த கண்ட்ரியில் பெஸ்ட்டான எஜுகேஷன் கிடைக்குதுன்ற நிறைய டவுட்ஸ்க்கான கிளாரிட்டி நீங்கள் கிடைச்சிருக்கோம்னு நம்புகிறோம். அண்ட் நம்ம கூட லிம்ரா ஓவர்சீஸ் எஜுகேஷனோட one of the directors Miss Rani நம்ம கூட சேர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி.